ஃப்ரெண்ட்ஸ், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வேப்பம்பூ போட்டு மாங்காய் பச்சடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெயை விட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு வெந்தயம் நல்லா போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் ஒட்டு மாங்காவை தோலை நீக்கிட்டு செதில் செதிலாக நறுக்கி இந்த மாதிரி நறுக்கி இதில் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு அதெல்லாம் வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, கால் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடரு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளையும் சேர்த்து இதில் வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பை போட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இந்த மாங்காய் மூழ்கிற அளவுக்கு விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பேஸ்ட் போல் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறீங்கன்னா 1/3 ஜாகரி பவுடரை வந்து போட்டு இதில் வந்து கிளறி விடுங்க. கொஞ்சோண்டு வந்து வேப்பம்பூ வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சித்திரை 1 வருஷப்பருப்புன்றதுனால வேப்பம்பூ சேர்த்துக்கலாம். வேண்டாம்னா விட்டுடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கிளறி விட்டுடுங்க. சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த மாங்காய் பச்சடி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.